உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எந்த பொண்ணும் பின்னாலே வரலங்க, ரொம்ப ஃபீலிங்கா இருக்குங்க.
நீங்க பின்னால போக கூடாதா?
No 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 no, very very bad. பொண்ணு பெண்ணு புகழுக்கு பின்னால ஆம்பளைங்க போக கூடாதுங்க. ஆம்பளைங்க பின்னால இதெல்லாம் வரும்.
என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ?
ஏய், யார பார்த்து டீ போட்டு பேசுற?
அப்ப காப்பி போட்டு பேச சொல்லவா?
வாவ்டா.
இருங்கடா, உங்களை வச்சுக்கிறேன்.
ஏற்கனவே எனக்கு 3 இருக்கு, இதுல நீ வேற வேணா ராஜாவை வச்சுக்க.
இந்த பொண்ணுங்கிட்ட ஒன்று கேட்கணும். பியூட்டி பார்லருக்கு ரெடி ஆக போறீங்க, ஓகே. பியூட்டி பார்லருக்கே ஏன் ரெடி ஆகிட்டு போறீங்க?
வண்டியில தூரமா எங்கேயாச்சும் கூட்டிட்டு போறியா?
தூரம்னா?
தூரம்னா தூரம்.
ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும்.
தெரியுமா? எப்படி?
நான் ஒன்னு அப்பப்ப விண்டோ ஷாப்பிங் பண்ணிருக்கேனே.
விண்டோ ஷாப்பிங்கா? அப்படின்னா?
கிடைக்காதுன்னு தெரிஞ்சு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறது தான்.
ஆமா ஆமா, அவன் அடிச்சுட்டு அடிச்சுட்டு போறான். சட்டையெல்லாம் துவைக்க போடும்போது இதெல்லாம் தூக்கி போட மாட்டீங்களா? என் கையில மாட்டுனுச்சு, அதனால தப்பிச்சிங்க.
இல்ல, தங்கச்சி இருக்குன்னு சொன்னா, ஆனா இப்படி ஒரு தங்கச்சி இருப்பான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல.
எப்படின்னா எப்படி வாய் வரைக்கும் வந்துருச்சுல? குட்டிச்சாத்தானா?
ச்சே ச்சே, அதெல்லாம் இல்லைங்க. சரி, அம்மா எல்லாம் அடிக்கடி பேசியிருக்காங்க.